ஹலோ எவ்ரிஒன், ரெட்ரோ படத்தை பார்த்துவிட்டு சூர்யா சொன்ன விமர்சனம். படம் எப்படி இருக்கு தெரியுமா? வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் ரெட்ரோ. இந்த படத்தில் சூர்யாவுடன் இணைந்து பூஜா ஹெக்டே முதல் முறையாக நடிச்சிருக்காங்க. இந்த ஜோடியை திரையில் காண ரசிகர்களுக்கு ஆவலுடன் இருக்காங்க. மேலும் ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், நாசர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். கண்டிப்பாக இந்த படம் சூர்யாவுக்கு சிறப்பான கம்பேக் ஆக அமையும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுது. ரெட்ரோ படத்தை பார்த்துவிட்டு சூர்யா சொன்ன விமர்சனம் குறித்து தகவல் வெளியாகி இருக்கு. சமீபத்தில் பட ப்ரொமோஷன் பேட்டியில் இது குறித்து பேசியுள்ளார் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். இதில் ரெட்ரோ படத்தை பார்த்த சூர்யாவிற்கு முழு திருப்தி ஏற்பட்டதாகவும் படத்தை முழுமையாக பார்த்து முடித்துவிட்டு நல்லா வந்திருக்கு என சூர்யா கூறினாராம். மேலும் ரொம்ப சந்தோஷம் பட்டதாகவும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு பேட்டியில் கூறியிருக்காங்க. மேலும் ஜோதிகா இன்னும் படம் பார்க்கவில்லை என்றும், ஆனால் படத்தின் ட்ரைலரை பார்த்துவிட்டு செம்மையா வந்திருக்கு என கூறியதாகவும் கார்த்திக் சுப்புராஜ் அந்த பேட்டியில் தெரிவிச்சிருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் ரெட்ரோ படத்தை பார்க்கறதுக்கு ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.